ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருங்க?
ஸ்டடியாக எப்பயுமே ஸ்டடி தான்.
ஸ்டெடியாக இருக்குங்களா? கிக்கு ஏறலன்றாங்க, ஸ்டெடியாக இருக்குதுங்க.
இல்லை, அதாவது ரெகுலராக அடிக்கிறவங்களுக்கு கிக்கு ஏறலைன்னு இவர் ஒத்துக்கிறார்.
ஆ
அதை உண்மைக்கே ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லணும்.
ஆ இல்லை, அவர் மட்டும்தான் ஒத்துக்கிறாரா?
ஏன்னா
இப்போ உங்களை சார்ந்து ஆ
ஏங்க, அதாவது அரசாங்கம் கொள்கை முடிவில் ஒரு 21 கம்பெனிலேருந்து சரக்கு வாங்கி Tasmac கடையில் விற்கிது.
ஆ
அதில் ஒரு கட்சியினுடைய முக்கிய மூத்த பொதுச் செயலாளர் வந்து ஏங்க அவர் சொல்லிட்ட முடிஞ்சு போச்சு.
இப்போ அவரே சொல்லிட்டாருன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆ
அரசாங்கம் ஒரு எந்த கொள்கை முடிவுகளை அந்த அவையினுடைய மூத்த தலைவர் வந்து கிக்கு இல்லை, அதனால தான் கள்ளச்சாராயம் போயிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம அதை மனப்பூர்வமாக
ம் நீங்கள் அந்த துறை அமைச்சரே சொல்லியிருந்தா கூட ஒத்துந்துருக்க மாட்டாங்க. ஆ
துறை ஐயாங்க, அவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து முத்துசாமி யாருங்க, அவரை விட இவர் சீனியர்.
ஆ
இவர் சட்டக்கல்லூரி மாணவராக இருந்து அந்த காலத்தில் இருந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து பல்வேறு போராட்டங்களை சந்தித்து தன் வாழ்க்கையே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக அண்ணாவோட அரசியல் செய்து அர்ப்பணித்தவர். இன்னைக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்க. இன்னைக்கு நினைச்சா ஒரு திமுகவில் யாரை வேணாலும் நீக்கலாம், முதலமைச்சர் யார் வேணாலும் இருந்திருக்கலாம், அது ஸ்டாலினா இருக்கலாம், உதயநிதி ஸ்டாலினா யாரா வேணாலும் இருக்கலாம்.
இந்த பதவி தான் முக்கியம்.
நினைச்சா டிக்கெட் அடிச்சுட்டு போயிடலாம். ஏன் பொதுச் செயலாளருக்கு தானேங்க எடப்பாடியும் ஓபிஎஸும் இங்கே Modi கிடக்காங்க. எல்லாம் பதவி பொதுச் செயலாளர் விட்டு போட்டு தானேங்க இப்போ ஓபிஎஸ் அங்கிட்ட தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அம்மா சின்னம்மா அங்கிட்ட ஒருத்தருக்கும் புலம்பிட்டு அலையுது. அந்த பவரில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறான்னு சும்மா சொல்ல முடியுமா? இவன் நம்ம பிடி தியாகராஜன், பழனிவேல் தியாகராஜன் ஒரு சொன்னார், நிறைய ஒரு நிதி அமைச்சர்லேருந்து ஏன் தூக்குனாங்க?
ஆ
இதே இது துரைமுருகனை தூக்க முடியுமா?
அது எப்படி
ஹாட் பாடிங்க, ஹாட் பாடி.
இப்போ எப்படின்னா, நீங்கள் இவ்வளோ நாள் சட்டமன்றம் பார்த்துருப்பீங்க. இந்த மதுவிலக்கு பொறுத்தளவுக்கு சட்டமன்றத்தை இது பண்ணால் வந்து லைவ்லாம் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. அந்த அவருடைய பேச்சு பேசும்போது லைவ் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் இது மாதிரி மதுவிலக்கு அந்த ஆயத்தீர்வு துறை வந்து சட்டமன்றத்தில் பேசினாலே லைவ் கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் அதை பற்றி என்னைக்காவது இது பண்ணிருக்கீங்களா?
நீங்கள் மதுவிலக்குத்துறை இவங்க வந்து கண்கூடா அவர் சொல்லிட்டாரு, சரக்கு வந்து சரியில்லைங்கிற அளவில் தான் அவர் பேசிக்கிறார், கிக் இல்லை அப்படின்ட்டார். இந்த லைவு போட்டான்னு போடாட்டான்னு ஏற்கனவே மரக்காணத்தில் கள்ளச்சாராய சார் நடந்திருக்கு. ஐயா முத்துசாமி பேச்சை வந்து எதிர்கட்சிக்கு கேட்கல. அவர் என்ன சொன்னார், டெட்ரா பேக்கில் 90 ml விற்றோம்னா அங்கே 60 ரூபாய்க்கு விற்காம பாண்டிச்சேரியில இருந்து அரசாங்கத்துக்கு விரோதமாக கள்ளச்சாராயம் குறைஞ்ச விலையில் விற்கிறாங்க. அதை அடிக்கணும்னா என்ன செய்யணும்? உடனே அரசாங்கம் வந்து நல்ல அவங்க ரேஞ்சுக்கு நம்ம கீழே இறங்கணும். இப்போ
இப்போ 60 ரூபா அவங்க கொடுக்குறாங்கன்னா நம்ம Tasmac இன்னொரு 50 ரூபாய்க்கு கொடுக்கணும்னு சொல்கிறோங்க.
50 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இன்னொன்று ஏங்க, பூஸ்ட்டு பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு.
ம் ஓ, அந்த ஃப்ளேவரில்.
ஏங்க இல்லை அது நான் என்ன சொல்கிறேன்னா அதெல்லாம் பாருங்கள், அவன்லாம் 1 கிலோ அரை கிலோ விற்று இன்னைக்கு 5 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு ஏன் கொடுக்கான்?
ஆ. ஓ, சின்ன அப்படியா?
அவன் மார்க்கெட்டிங்கை பார்க்கணுங்க. ஏங்க அந்த கன்சூமர் ப்ராடக்ட்டுங்க அது 5 ரூபாய்க்கு விற்கிறான்ல.
ம். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் 10 ரூபாய் இருந்தால் கூட போயிட்டு கிடைக்கணும்னு சொல்கிறேங்க.
அப்போ என்ன ஏங்க இங்கே வரான்னு வைங்களேன், Tasmac கடைக்குள்ளே கையை நீட்டுறான்னா 10 ரூபா இருக்கா, கழுதி அங்களுக்குள்ள ஒரு பாட்டில் உடச்சி ஒரு அவுன்ஸை ஊற்றி கூட அது என்ன 180 ml தான் கழிக்கணுமா?
ஆ. ஆ.
கதை உனக்கு தேவை என்ன? அரசாங்கத்துக்கு கஜானாக்கு நிதி வேணும்.
அது எவ்வளோ கொடுத்தா என்ன?
2 கவுண்டரு, ஒன்று அங்கே போ, ஒரு கோட்டர் வேணும், 180 ரூபா.
ம்.
எவ்வளோ வச்சுருக்க? 150 ரூபா, 140 ரூபா வச்சுருக்க.
இந்த லைனு,
10 ரூபா எக்ஸ்ட்ரா, 10 ரூபா எக்ஸ்ட்ரா உன்னால் கொடுக்குறதுக்கு திராணி இருக்கா?
அந்த லைனில் போ.
அதில் போ. இல்லையா என்கிட்ட வந்து லார்ஜு 30 ரூபா தான் இருக்குது.
ஆ. அந்த லைனில் போ.
அந்த 180 ml 90, 90ல் ஒரு 45 ஒரு லார்ஜு 30 ரூபா நீ அந்த லார்ஜு குடிச்சிட்டு போ.
ஆ. ஆ. அந்த லைனில் போ.
இல்லை நான் வந்து ஒரு 90 ml காசு வச்சுருக்கிறேன், 90 ரூபா வச்சுருக்கிறேன், வா அப்படியா.
ம். அப்போ எலைட்டுன்றது தனியாக இருக்குது, இது ஒயின் ஷாப்புகளில் வந்து இது மாதிரி விற்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க.
அப்போ கஷ்டம் ஏங்க Tasmac ஏங்க விற்கிற சில்லறை Tasmac ஊழியர்களுக்கு அவங்க என்ன பண்ண போகிறான்? பாட்டில் எடுத்து கொடுக்க போகிறான். அவன் சங்கம் வச்சுருக்கிறான், எதுக்கு அவனுக்கு கூட கொஞ்சம் அவன் வேலையை கொடுக்கலாம்ல.
ம்.
நமக்கு என்ன தேவை? அரசாங்கத்துக்கு இதை வச்சு தான் வருமானம், இதை வச்சு தான் அரசு ஊழியர்கள் சம்பளம் போட போகிறோன்னு வெளிப்படையாக மானங்கிட்டு சொல்லியாச்சு. 50 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சுட்டு எங்களுக்கு கடைசியில் இந்த Tasmac வருமானத்தை வச்சு தான் நாங்கள் ஆட்சியே செய்ய முடியுங்கன்னு எங்கிட்ட வேறு வருமானத்துக்கு புத்தியும் கிடையாது, அதை உருவாக்கக்கூடிய சக்தியும் கிடையாதுன்னு நீ வந்ததுக்கப்புறம் கடைசி அதை திறந்து கவுண்டர் 3 கவுண்டரை வச்சுட்டு போக வேண்டியதானே.
இப்போ அமைச்சரோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது? நம்ம முத்துசாமியோட அமைச்சர்
முத்துசாமி ஐயா அவர் சொன்னதை யாரும் கேட்க மாட்டாங்க. அதுதான் அவர் இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாட்ட ஐயா பார்வைக்கு போனால் உடனே சரி அவர் சொல்கிற சரிதான்ட்டு.
யார்? துரைமுருகனோட பார்வைக்கு போகணுன்றங்க.
துரைமுருகன் பார்வைக்கு இல்லைங்க, அவர் வந்து தரம் கிக்கு இருக்கு இல்லைங்கிற மட்டும்தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ. ஆ.
ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா ஐயா முத்துசாமி ஐயா தான் சொல்லணும்.
ஆ. முத்துசாமி. ஆ. ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, டெட்ரா பேக்கு கொடுக்கணாரு.
இது எப்போ இருந்து வருது டெட்ரா பேக்கு?
எதிர்கட்சிகள்லாம் இப்போ மரக்கான இலை விழுந்ததுக்கப்புறம் உடனே நம்ம IAS அதிகாரிகள்லாம் கூட சேர்ந்து எல்லாம் கும்மி அடித்து நம்ம டெட்ரா பேக் கொடுத்தோம்னா இந்த கலாச்சார சாவன ஒரு ஆலோசனை சொன்னாங்க.
டெட்ரா பேக்கு.
அப்போ அதை கேட்கல. அதை கொடுத்துருந்தால் இல்லை அப்படியே அவங்க வரலாறு இருக்குது. 1989 பாக்கெட் சாராயம் மலிவு விலை மது விற்றுருக்கிறாங்க. எது அரசாங்கமே சொந்த ஃபேக்ட்ரி வச்சு அப்படி டக்குன்னு உடனே ஒரு ஃபேக்ட்ரியை ஏதோ ஒரு நலிந்த ஃபேக்ட்ரியை வாடகைக்கு எடுத்து எங்கள் ஃபார்முலா தவறு.
ம். வாடகைக்கு எடுத்து.
ஏங்க IMFல என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு Tasmac 756 வகையான மதுபானம் விற்கிறாங்க.
ம்.
அதில் 350 வகையான சரக்கு வந்து இந்திய நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய தமிழ்நாட்டில் சொந்த ஃபார்முலாவில் உற்பத்தி ஆகிறது. மிச்சம் இருக்கிற ஒரு 400 வகையான மது இந்தியன் மேனுஃபேக்சரிங், ஃபாரின் லிக்கர். அதாவது அவங்க ஃபார்முலா கொடுத்துருவாங்க, நம்ம விவசாய தண்ணியை உறிஞ்சி நம்ம பாட்டில் நம்ம லேபர்களை வச்சு அடைச்சி கொடுப்பாங்க. என்னடா made in India, make in இந்தியாங்க. இந்த மயிர் இந்தியாவில் கழுத இந்த மதுவை தயார் பண்ணிட்டு போக வேண்டியானே.
இப்போ இவர் முத்துசாமி நீங்கள் போயிட்டு ஒரு வாட்டி பார்க்கணும், கோரிக்கை வைக்கணும்லாம் சொல்லியிருந்தீங்க, பார்த்துருக்குங்களா?
அவரை கோரிக்கை வைக்கணும்னா தான் அவரை ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் என் ரொம்ப பாட்டுக்கு மேலே 10 ரூபா வாங்குறது நிறைய பிரச்சனைகளை பண்ணார். ஐயா ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஐயா முத்துசாமி ஐயா அவருடைய அந்த தொலைநோக்கு பார்வை, அவருடைய அரசியல் அனுபவத்தை வச்சு இதை எப்படியாவது சரி பண்ணணும்னு பார்க்குறாரு. செயல்பட விட மாட்டேங்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம செயல்படாத அமைச்சர் இதை பற்றி ஒரு ஏங்க ஒரு டாஸ்மார்க் நிர்வாகங்கிறது வந்து எப்படி விற்பனை செய்வது, வாணிப கழகம் தான்.
அவரை அமைச்சரை செயல்பட விட மாட்டேறாங்க.
அப்போது இந்த மதுபானங்களில் என்னென்ன ஆல்கஹால், எவ்வளோ ஆல்கஹால் இருக்குது, என்ன இருக்குது, ஒரு தொகுதி வாரியாக ஒரு தொழிற்சாலை முதலாளிகள் இருக்கணும், இங்கிட்ட அமைச்சர் இருக்கணும், இங்கிட்ட கன்சியூமர் இருக்கணும், இருந்து சரக்கு எப்படி இருக்குது, கிக் இருக்கா இல்லையா அப்படின்னு எங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை பண்ணி கிக்கு இருக்குது இல்லை, இந்த இந்த சரக்கெல்லாம் வேண்டாம், 756 வகையான ஒரே ஒரு கள்ளச்சாரத்தை ஒழிப்பதற்காகத்தான் நீங்கள் 2003 இந்த டாஸ்மாக் கடை திறந்தாங்க. இந்த 756 வகையில் எத்தனை டெலீட் பண்ணலான்னு பண்ணிவிட்டு, ஐயா இதே ஃபார்முலாவில் தயார் பண்ணு, இது இவ்வளோ ஆல்கஹாலில், இந்த ஆல்கஹாலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பீருனா 6 to 8%, பிராந்தி விஸ்கி இல்லைன்னா அதிகபட்சம் 38லேருந்து ஒரு 45 வரைக்கும் இருக்கும். அதில் எது என்ன பண்ணலான்னு ஒரு ஆலோசனை பண்ணியிருந்தால் இந்த இளவு விழுந்திருக்காது, கள்ளச்சார இளவுகள் விழுந்திருக்காது. இவரும் சட்டமன்றத்தை வெளிப்படையாக கிக்கு இல்லைன்னு சொல்லியிருக்க மாட்டார். என்ன அதனால் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய தமிழகம் முழுவதும் உள்ள நிர்வாகிகளை கலந்து மதுப்பிரியர்களை ஒரு அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு கரெக்டாக பண்ணியிருந்தால் இந்த இளவு விழுந்திருக்காது, விற்பனையும் சரியாக போயிட்டுருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா அந்த ஊர்லேயே அப்போ டெட்ரா பேக் இருந்ததுன்னா அந்த சாராயத்துக்கு போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாங்க, 60 ரூபா பாக்கெட் வாங்குற இடத்துல அதான் சொல்கிறேன்ல, டாஸ்மாக் கடையில் குடிக்கணும்னு வந்துட்டான் அவன், குடும்பத்தை மறந்து கோட்டர்னு வந்துட்டான். அப்போ அவன் கவுண்டருக்குள்ளே இருக்கும்போது அவன்கிட்ட காசு ஒருத்தன் ரொக்கமாக காசு கொண்டு வர்றவன்ட்ட வந்து இன்னைக்கு அரிசி, பருப்பு, தங்கம், வெள்ளி, ஃப்ரிட்ஜு நீங்கள் எதை வேணால் கடை வாங்கிடலாம். ஒரு கோட்டர் கடை வாங்க முடியுமா?
முடியாது.
ஏங்க ஐயா, அங்கே டாஸ்மாக் ஒரு ஓரமாக 10 ரூபாய்க்கு 140 ரூபா இருக்கும். அவனுக்கு மொய் எழுதுறதுக்கு 10 ரூபா இல்லைங்கிறக்கார ஒரு ஓரமாக உட்காந்துட்டு அவன் ஃபீல் பண்ணி அவன் நிற்கிற இதை பார்த்தா கன்றாவியெல்லாம் நீங்கள் பார்த்தா எனக்கெல்லாம் ரத்த கண்ணீர் வந்துடும்.
இப்போ அமைச்சருக்கு எல்லா ஐடியாவும் இருக்குது, ஆனால் அவருக்கு செயல்முறைப்படுத்துறதுக்கு யாரும் ஒத்துழைக்கலன்றீங்களா?
நிச்சயமாக அது வந்து ஐயா வந்து ஏன் இவர் கிக்கு, அவர் மன அழுத்தத்தில் தான் அந்த வேதனையிலே வெடிச்சிட்டார். அந்த கள்ளச்சாராய சாவு வந்தோடனே டக்குன்னு கிக்கு கம்மியாக இருக்குன்னு அவர் வயசில் மூத்தவர், அரசியல் ஞானி, அதை அழகாக முத்துசாமி ஐயா கூப்பிட்டு, ஐஏஎஸ் அதிகாரியை கூப்பிட்டு அழகாக சொல்லிட்டு போயிருக்கலாமே.
இப்போ செந்தில் பாலாஜி இருந்திருந்தால் இதை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்குமா?
இல்லை இல்லை, அவர் வந்து ஒட்டுமொத்தமே டாஸ்மார்க் மதுப்பிரியர்களையே ஆண்டியாக்கி ஓட விடணும்னு பார்த்தாரு. அதனால தான் அவரை ஓட விட்டாச்சு.
ஆனால் அவரோட அப்போ இவர் பரவாயில்லன்றங்க.
இவர் பரவாயில்ல, இவர்கிட்ட தொலைநோக்கு பார்வை இருக்குது, அதான் நல்ல ஆலோசனைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற அளவுக்கு இந்த மற்ற மூத்த அமைச்சர்கள்லாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி செய்யணும். IAS அதிகாரி ஒத்துழைப்பு கொடுக்கணும். மெயினாக டாஸ்மார்க் மது பிரியர்கள் மாவட்டம் டாஸ்மார்க் ஒவ்வொரு தொகுதி வாரியாக தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய நிர்வாகிகளை அந்த ஆலோசனை குழுவில் உறுப்பினராக சேர்க்கணும், மாவட்ட வாரியாக சேர்க்கணும். சேர்த்து என்னென்ன
இப்போ இந்த பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் எப்படி வந்து ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரு ஆள் வச்சுருக்காங்க, இதுக்கு ஒரு ஆள் வச்சுருக்காங்க, அது மாதிரி ஒரு ஆள் வைக்கணுன்றங்க நீங்கள்.
ஆமாங்க, இது மார்க்கெட்டிங் தானே. ஏங்க ஒரு கடையே ஒரு கள்ளச்சாராயம், அது ஒழிக்கணுமே ஒரு சாராயம். அதுக்கு ஐயா கலைஞர் கொடுத்த மலிவு விலை சாராயத்தை கொடுத்தா சோழி அதாவது போயிருக்கும் விலையை கூட்டுறதான்னு. 756 வகையாக வச்சுக்கிட்டு அதில் லோ ப்ரெஷர் உள்ளவன், ஹை ப்ரெஷர் உள்ளவன், அவனுக்கு சுகர் இருக்கும், பிபி இருக்கும், எதை குடிக்கிறது எப்படி சாகுறாங்கன்னு தெரியாதுல்ல. அவன் இந்த திரும்ப ஒருத்தனை உருவாக்க முடியுமா? ஒரு குடியாரனை டாஸ்மார்க் மதுப்பிரியரை உருவாக்கணும்னா எவ்வளோ கஷ்டம். அவன் 18 வயசு வரைக்கும், அதுக்கப்புறம் அவனை நைஸாக கூப்பிட்டு போகணும், பார்ட்டியில் பீரை முதல்ல கொடுத்து பழகணும், அதுக்கப்புறம் அவருக்கு வாந்தி எடுக்காரான்னு பார்க்கணும். அதெல்லாம் பழக்கப்படுத்தி அவர் அந்த அரசாங்கத்துக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் தயாராகி வரும்போது திடீர்னு செத்து போகிறாரு. அப்போ 756 வகையால் லிஸ்ட்டு போட்டுக்கணும். ஐயா நீ யார், என்ன வயசு, உன் வயசுலேருந்து இந்த வயசுலேருந்து இந்த சரக்கு வரைக்கும் 756இல் இந்த இதெல்லாம் அடிக்கலாம். 50 வயசு 30 வயசை தாண்டவங்க 40 வயசு வரைக்கும் இதை அடிக்கலாம், 50 வயசை தாண்டவங்க இதை அடிக்கலாம், அதுக்கப்புறம் மொத்தமாக போய் சேரணுங்க இதை அடிக்கலாம். அப்படி ஒரு டாஸ்மாக் கடைக்கு முன்னாடி இருந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது.
இப்போ நான்
இது பகுத்தறி பூமிங்க. பகுத்தறி பூமி தந்தை பெரியார் வழியில் பக்தி கண்ணுக்கே தெரியாத பக்திக்கு பகுத்தறிவு ஊட்டிய பூமியில் அந்த பாட்டை டேஸ்ட் பார்க்குற ஒரு பகுத்தறிவு இல்லாமல் இப்படி பண்ணதுனால தான் இந்த கள்ளச்சாராய சாவு. அதனால் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய ஆலோசனைகளை என்னைக்கு அரசாங்கம் கேட்கின்றதோ அன்னைக்கு தான் இந்த கள்ளச்சாராய இளவுகள் தடுக்கப்படும். நாங்களும் தந்தை பெரியார் வழியில் வந்த பேரங்க தானே, எங்களுக்கும் அந்த பகுத்தறிவு இருக்கத்தானே செய்யும்.
கண்டிப்பாக. அதுனா புதுசாக கோதுமை பீர்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க, அது எப்படி?
பீருங்கிறது வந்து கோதுமை பீரு, இப்போ பாண்டிச்சேரி சரக்கு, பாண்டிச்சேரி சரக்குங்க. அது வந்து பிரெஞ்சு கலாச்சாரத்தில் உள்ளது. பிரெஞ்சு கலாச்சாரம் என்னென்னு சொன்னீங்கன்னா அரிசி, கோதுமை, பார்லி, திராட்சை, பழங்கள்லேயே உருவாக்கக்கூடிய ஃபார்முலா பிரெஞ்சு கலாச்சாரம்.
ம் ம்
இது வந்து நம்ம கோதுமை பீரு வந்து மிக அதிகமான விளைச்சல், மழையில் நனைஞ்சு போகுது, கோதுமை நனைஞ்சு போகுது. அதை என்ன செய்ய முடியும்? அதை திரும்ப வந்து உணவுக்கு பயன்படுத்த முடியாது, மாவாக சப்பாத்தி போடுறதுக்கு பயன்படுத்த முடியாது. அதை வந்து பீரா தயார் பண்ணுறது இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். அதனால் இது வரவேற்கக்கூடியது. அவன் தானியங்கள்லேயும் பழங்கள்லேயும் தயார் பண்ணால் இந்த மதுபானங்களுடைய தரத்தை உயர்த்தலாங்கிறது தான் எங்களுடைய பார்வை. அதனால் கோதுமை பீரு வரவேற்கக்கூடியது தான்.
அது மாதிரி நிறைய ஃப்ளேவரில் இது பண்ணால் அதே போல் இந்த குவார்ட்டர் கட்டிங் அதுலேயும் ஃப்ளேவர்லாம் வந்தால் எப்படி?
ஆமாம், அது இருக்குல்ல, 756 வகையான அனைத்து ஃப்ளேவரும் அதில் இருக்குது. அதாவது அத்தனை இருக்கும். ஆனால் அது அத்தனையிலையும் ஒரு தமிழில் பேர் இல்லையங்கிறது தான் உங்களுக்கு உலக மொழிகளிலேயே.
அதான் இந்த வீரன் ஒன்று வந்திருக்கு தமிழில் அப்படின்னு நிறைய கேள்வி.
அது வீரன் வந்து நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன் டயத்தில் பாட்டுக்கு மேலே 10 ரூபா விற்கிறாங்க, அந்த பிரச்சனை வரக்கூடாங்கிறதுக்காக 140 ரூபாய்க்கு அந்த சரக்கை வச்சாங்க வீரனை. வீரனை குடிச்சு போட்டு அதில் வீரத்தை காமிச்சு இன்றைக்கி வீணாக போனவங்களாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் அந்த ஒரு பேர் தான் வச்சுருக்கிறாங்க. இல்லை 756 பேரில் இந்த தமிழுக்காக தமிழுக்காகனு பேசுகிறவங்க கழுத கருமத்தை விற்று தான் தொலைவும், அதை வச்சு தான் ஆட்சி செய்யணும்னு முடிவாகி போச்சு. தமிழ் பேராக வச்சுருப்பாங்கிறத தான் தமிழ்நாடு மது குடிப்பொருள் விற்பனை சங்கம் சொல்லுது.
நன்றி.
நன்றி.